வணக்கம். என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சில பொருட்களுக்கு திடீர்னு தட்டுப்பாடு வந்தா நாடு முழுக்க ஒரு விதமான பதட்டம் உருவாகுது. ஆனா சில கடைகள்ல பொருட்கள் விக்காம தேங்கி போனா ஆஃபர், சேல்னு சொல்லி தள்ளுபடி கொடுக்கறாங்க. இது ரெண்டுக்கும் பின்னாடி ஒரு பயங்கரமான பொருளாதார விதி ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு அந்த விதியை தான் நம்ம தோண்டி எடுக்க போறோம். இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கிற ஃபார்முலா பாலுக்கு தட்டுப்பாடு வந்தா அது ஒரு நேஷனல் கிரைசிஸ் ஆகுது. ஆனா அதே சமயம் ஃபேஷன் கடைகள்ல ட்ரெஸ் எல்லாம் மலை மாதிரி குவிஞ்சு கிடந்தா அதுக்கு பேரு சீசன் அண்ட் சேல். தள்ளுபடி விற்பனைக்கு இது ஒரு நல்ல காரணம். அப்போ இந்த ரெண்டு உலகத்தையும் பிரிக்கிற அந்த ஒரு விஷயம் அது என்னவா இருக்கும்? அந்த சக்தி வாய்ந்த கருத்து தான் நெகிழ்ச்சி, அதாவது Elasticity. சிம்பிளா சொல்லணும்னா விலை ஏறுது இல்ல நம்ம சம்பளம் ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கேத்த மாதிரி மக்கள் அவங்களோட வாங்குற பழக்கத்தை எவ்வளோ மாத்திக்கிறாங்கன்னு அளக்கிறது தான் இந்த நெகிழ்ச்சி. சொல்லப்போனா இது ஒரு பிசினஸ் கப்பலோட திசையை காட்டுற காம்பஸ் மாதிரி. சரி, இந்த நெகிழ்ச்சிங்கிற ஒரே ஒரு கான்செப்ட் பிசினஸ் உலகத்தையே ரெண்டு வேற வேற உலகமா பிரிக்குது. வாங்க, அந்த ரெண்டு உலகத்துக்குள்ளேயும் நாம ஒரு விசிட் போயிட்டு வருவோம். கதை இங்க தான் சூடு பிடிக்குது. ஒரு பக்கம் நெகிழ்ச்சியற்ற உலகம். இங்க தேவை பெருசா மாறவே மாறாது. உயிர் காக்கிற மருந்து, பெட்ரோல் மாதிரியான விஷயங்கள். இந்த உலகத்துல ஒரு கம்பெனியோட பெரிய பயமே ஸ்டாக் தீர்ந்து போயிடுமோங்கிறது தான். இன்னொரு பக்கம் நெகிழ்ச்சியான உலகம். இங்க தேவையை கணிக்கவே முடியாது. இன்னைக்கு ஒரு ஃபேஷன், நாளைக்கு வேற, புதுசு புதுசா வர்ற போன்கள் மாதிரி. இங்க பெரிய பயம் என்னன்னா விக்காத சரக்கு மலை மாதிரி குவிஞ்சிடுமோங்கிறது தான். ஓகே, இந்த நெகிழ்ச்சி எப்படி வேலை செய்யுது? இதுல ரொம்ப முக்கியமானது விலைக்கும் தேவைக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் தான். அத பத்தி தான் இப்போ நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இத தான் நாம பிரைஸ் Elasticity ஆஃப் டிமாண்ட், அதாவது சுருக்கமா பிஇடின்னு சொல்றோம். நீங்க உங்க பொருளோட விலையில ஒரு 10% ஏத்துறீங்கன்னு வச்சுப்போம். உங்க சேல்ஸ் எவ்வளவு குறையும்? இந்த கேள்விக்கு பிஇடி தான் கரெக்டா பதில் சொல்லும். பாக்குறதுக்கு ஏதோ பெரிய ஃபார்முலா மாதிரி தெரியலாம், ஆனா இது ரொம்ப சிம்பிளான ஒரு கணக்கு தான். இது வெறும் ஒரு ரேஷியோ. தேவை எவ்வளவு சதவீதம் மாறுச்சு, அத விலை எவ்வளவு சதவீதம் மாறுச்சுங்கிறதால வகுக்கணும். அவ்வளவுதான். ஆனா இந்த சிம்பிள் கணக்கு தான் பெரிய பெரிய பிசினஸ் முடிவுகளையே மாத்தி போடுது. இந்த பிடி வேல்யூவை வச்சு தேவைய ஒரு 5 வகையா பிரிக்கலாம். பிடி 0வா இருந்தா அது இன்சுலின் மாதிரி ஒரு அத்தியாவசிய பொருள், விலை என்ன ஆனாலும் தேவை மாறாது. 1க்கு கம்மியா இருந்தா பெட்ரோல் மாதிரி, விலை ஏறினாலும் மக்கள் வாங்கிதான் ஆகணும். 1க்கு மேல போச்சுன்னா அது ஒரு ஆடம்பர பொருள்னு அர்த்தம். சின்னதா விலை மாறினாலும் தேவையில பெரிய மாற்றம் வரும். உங்க ப்ராடக்ட் இந்த ஸ்பெக்ட்ரம்ல எங்க இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் உங்க விலை நிர்ணயத்தோட முதல் படி.
இது நேரா உங்க சப்ளை செயின் ஸ்ட்ராட்டஜியை பாதிக்குது. உங்க ப்ராடக்ட் நெகிழ்ச்சியற்றது, அதாவது இன்எலாஸ்டிக்கா இருந்தா உங்க முழு கவனமும் எப்பவும் ஸ்டாக் இருக்கணுங்கிறதுல தான் இருக்கணும். அதுக்காக அதிகமா ஸ்டாக் மெயின்டைன் பண்ணணும். ஒருவேளை உங்க ப்ராடக்ட் நெகிழ்ச்சியானது, அதாவது எலாஸ்டிக்கா இருந்தா உங்க கவனம் வேகமா இருக்கணும், தேவையில்லாத ஸ்டாக்கை குறைக்கணும். சிம்பிள்.
சரி, விலை மட்டும்தான் தேவையா மாத்துதான்? இல்லவே இல்ல. இன்னும் சில வெளிசக்திகளும் இருக்கு. அதையெல்லாம் இந்த நெகிழ்ச்சி கான்செப்டை வச்சு எப்படி புரிஞ்சுக்கலாம்னு இப்ப பார்க்கலாம்.
இதை நாம cross price elasticity of demand இல்லனா XCD அப்படின்னு சொல்றோம். காம்படிஷன் அதிகமா இருக்கிற மார்க்கெட்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மெட்ரிக். உங்க போட்டியாளர் திடீர்னு ஒரு ஆஃபர் கொடுத்தா உங்க சேல்ஸ் எவ்வளவு அடி வாங்கும்னு இது கரெக்டா கணிச்சு சொல்லும்.
இப்ப பாருங்க, இந்த எக்ஸீட் வேல்யூ பாசிட்டிவா இருந்தா உங்க பொருளும் உங்க போட்டியாளர் பொருளும் சப்ஸ்டிடியூட்ஸ், அதாவது மக்கள் ஒண்ணுக்கு பதிலா இன்னொன்னு வாங்குவாங்க. உதாரணத்துக்கு கோக் விலை ஏறினா பெப்சி சேல்ஸ் அதிகமாகும். அதுவே இந்த வேல்யூ நெகட்டிவா இருந்தா அவ காம்ப்ளிமெண்ட்ஸ், அதாவது ரெண்டையும் சேர்த்து தான் வாங்குவாங்க. ஹாட் டாக் விலை ஏறினா அதோட சேர்த்து வாங்குற பன் சேல்ஸும் குறையும். சிம்பிள் லாஜிக் தானே? அடுத்து வருது இன்கம் Elasticity, அதாவது YED. நாட்டுல பொருளாதாரம் நல்லா இருக்கும்போது நம்ம சம்பளம் ஏறும், சரி இல்லாத போது குறையலாம். இந்த மாதிரி நம்ம வருமானம் மாறும்போது ஒரு பொருளுக்கான தேவை எப்படி மாறுதுன்னு அளக்கிறது தான் இந்த YED.
நம்ம சம்பளம் ஏறும்போது நம்ம ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுறது மாதிரி சாதாரண பொருட்களையும் வெளிநாட்டுக்கு போற மாதிரி ஆடம்பர பொருட்களையும் அதிகமா வாங்குவோம். ஆனா இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி சில தாழ்ந்த பொருட்களோட தேவை குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம கிட்ட காசு வந்ததும் நம்ம நல்ல சாப்பாட்டுக்கு மாறிடுவோம் இல்லையா? இந்த விஷயம் பொருளாதார மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ண பிசினஸ்களுக்கு ரொம்பவே உதவுது.
இவ்ளோ நேரம் நம்ம டிமாண்ட் பத்தி, அதாவது தேவை பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ நாணயத்தோட அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். சப்ளை, அதாவது அளிப்பு. உங்க ப்ரொடக்ஷன் மற்றும் சப்ளை செயின் எவ்ளோ ஃபிளெக்சிபிளா இருக்கு?
இத நாம பிரைஸ் Elasticity ஆஃப் சப்ளை இல்லனா PESன்னு சொல்றோம். சுருக்கமா சொன்னா, திடீர்னு உங்க பொருளுக்கு டிமாண்ட் பயங்கரமா அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால எவ்வளோ வேகமா உற்பத்தியை அதிகப்படுத்தி மார்க்கெட்டுக்கு கொண்டு வர முடியும், அதை அளக்கிறது தான் இந்த PES.
ஒரு இன்எலாஸ்டிக் சப்ளை செயின் ரொம்பவே மெதுவா தான் வேலை செய்யும். உற்பத்தி அதிகரிக்க ரொம்ப நாள் ஆகும். இது ஒண்ணு விருந்து இல்லனா பட்டினிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுடும். ஆனா ஒரு எலாஸ்டிக் சப்ளை செயின் ரொம்ப ஸ்மார்ட்டா வேலை செய்யும். டிமாண்ட் அதிகமாகறப்போ டக்குன்னு உற்பத்தி அதிகப்படுத்தி அந்த வாய்ப்பை காசா மாத்திக்கும். எல்லா கம்பெனியும் இதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கு.
சரி, இது வரைக்கும் நாம பார்த்த இந்த எல்லா கான்செப்டும் ஒன்னோட ஒன்னு மோதும்போது என்ன நடக்கும் தெரியுமா? இது சப்ளை செயின் உலகத்துல ஒரு பெரிய பேரழிவுக்கே வழிவகுக்கும்.
அதுதான் புல்விப் எஃபெக்ட், அதாவது சாட்டை விளைவு. ஒரு சாட்டையோட கைப்பிடியில நாம கொடுக்கிற சின்ன அசவு அதோட நுனியில எவ்வளவு பெரிய வீச்சை உண்டாக்குது. அதே மாதிரி தான் கஸ்டமர் டிமாண்ட்ல ஏற்படுற ஒரு சின்ன மாற்றம் சப்ளை செயினோட ஆரம்பத்துல, அதாவது ஃபேக்டரியில ஒரு பெரிய பேரழிவு மாதிரி மாற்றமா உருவெடுக்குது.
இங்க பாருங்க, கஸ்டமர் டிமாண்ட்ல வெறும் 5% தான் மாற்றம். ஆனா அது ரீட்டைலர், ஹோல்சேலர் வழியா ஃபேக்டரிக்கு போகும்போது ஒவ்வொருத்தரும் சேஃப்டிக்கு இருக்கட்டும்னு கொஞ்சம் அதிகமா ஆர்டர் பண்றாங்க. கடைசில ஃபேக்டரிக்கு போற ஆர்டர் 200% அதிகமாயிடுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோவிட் நேரத்துல டாய்லெட் பேப்பருக்கு நடந்ததே இதுக்கு ஒரு பெஸ்ட் உதாரணம். தேவை லேசாதான் அதிகமாச்சு, ஆனா அதோட விளைவு ஒரு பெரிய குழப்பத்துல முடிஞ்சுது.
இந்த ஒரு வரி பிரச்சனையோட ஆணிவேரிய புடிச்சிடுச்சு. கணிக்கவே முடியாத இலாஸ்டிக் டிமாண்ட ரொம்ப மெதுவா வேலை செய்யற இன்எலாஸ்டிக் சப்ளைய சந்திக்க முயற்சி பண்ணும்போதுதான் இந்த புல்விப் எஃபெக்ட்ங்கிற பேரழிவே நடக்குது.
ஓகே, இவ்ளோ பிரச்சனைகளை பார்த்துட்டோம். இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? வாங்க முடிவுக்கு வருவோம். இந்த டேபிள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல சுருக்கமா சொல்லுது. உங்க ப்ராடக்ட்டுக்கு இன்எலாஸ்டிக் டிமாண்ட் இருந்தா உங்க ஸ்ட்ராட்டஜி ரெசிலியன்ஸ், அதாவது மீண்டு வர திறனா இருக்கணும். எக்ஸ்ட்ரா ஸ்டாக்லயும் உற்பத்தி திறன்லயும் முதலீடு செய்யுங்க. அதுவே உங்க ப்ராடக்ட்டுக்கு எலாஸ்டிக் டிமாண்ட் இருந்தா உங்க ஸ்ட்ராட்டஜி அஜிலிட்டி, அதாவது சுறுசுறுப்பா இருக்கணும். வேகம், தகவல் மற்றும் ஃபிளெக்சிபிளா இருக்கிறதுல முதலீடு பண்ணுங்க. இதுதான் அடிப்படையான விதி. கடைசியா ஒரு விஷயம். புத்திசாலியான கம்பெனிங்க அவங்க ப்ராடக்டோட நெகிழ்ச்சி தன்மையோட சண்டை போடுறதில்ல, அதை தங்களுக்கு சாதகமான ஒரு கருவியா மாத்திக்கிறாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்க, உங்க கம்பெனி இந்த நெகிழ்ச்சிக்கு எதிரா போராடுதா, இல்ல அதை தன்னோட வளர்ச்சிக்கு ஒரு ஆயுதமா பயன்படுத்துதா? யோசிச்சு பாருங்க.